الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு மாதம் பதினைந்து அவர்கள் சில சட்டங்களும் வழிகாட்டுதல்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது திருமறையிலே அல்லாஹுடைய ஏவல்கள், அதே போன்று அவன் தடுத்தவைகள், அவன் உபதேசம் செய்தவைகள் என்று ஏராளமான விடயங்களை தனது அல் குர்ஆனிலே கூறியிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஆம் நூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து தொடராக இவ்வாறு கூறுகிறார். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. நபியே, அவர்களிடம் நீர் கூறுவீராக, வாருங்கள், உங்கள் இரட்சகன் உங்களுக்கு விலக்கி இருப்பவற்றையும் ஏவி இருப்பவற்றையும் நான் உங்களுக்கு ஓதி காண்பிக்கின்றேன். அவையாவன, அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக்காதீர்கள். இன்னும் உங்கள் பெற்றோருக்கு அன்புடன் உபகாரம் செய்யுங்கள், அவர்களோடு நன்றியுடன் நடந்து கொள்ளுங்கள். வறுமைக்காக அதை பயந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்தும் விடாதீர்கள்.
உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம். மேலும் மானக்கேடான காரியங்களை அதில் வெளிப்படையானவற்றையும் இரகசியமானவற்றையும் செய்ய நீங்கள் நெருங்காதீர்கள். இன்னும் கொலை செய்யக்கூடாதென்று அல்லாஹ் தடுத்துள்ள எந்த ஆத்மாவையும் நியாயமான உரிமையின்றி கொலை செய்யாதீர்கள். மேற்கூறப்பட்ட உபதேசங்கள் அடங்கிய அவை நீங்கள் அவனுடைய ஏவல் விலக்கல் பற்றி கட்டளைகளை அறிந்து விளங்கிக் கொள்வதற்காக அவற்றை அவன் உங்களுக்கு ஏவுகிறான். وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ إِلَّا بِالَّتِي هِيَ أَحْسَنُ حَتَّى حَتَّى يَبْلُغَ أَشُدَّهُ وَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ لَا نُكَلِّفُ نَفْسًا إِلَّا وُسْعَهَا وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَى وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. அனாதையின் பொருளை பிராயமடையும் வரையில் நியாயமான முறையிலன்றி அனுபவிக்க நெருங்காதீர்கள். அளவையும் நிறுவையையும் நீதமாக நிறைவு செய்யுங்கள். எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்குட்பட்டதை தவிர நாம் கஷ்டப்படுத்துவதில்லை. நீங்கள் பேசினால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினரா உறவினராயினும் சரியே, நீதத்தையே கூறுங்கள். நீங்கள் அல்லாஹுடம் செய்த வாக்குறுதியையும் பூரணமாக நிறைவேற்றுங்கள். மேற்கூறப்பட்ட உபதேசங்கள் அடங்கிய அவை நீங்கள் நினைவு கூறுவதற்காக அவற்றை கொண்டு அவன் உங்களுக்கு ஏவுகிறான். وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. இன்னும் நிச்சயமாக இது நேரானதாக இருக்க என்னுடைய வழியாகும். ஆகவே இதனையே நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னும் மற்ற வழிகளை பின்பற்றாதீர்கள். அவை அவனுடைய வழியிலிருந்து உங்களை பிரித்து விடும். மேற்கூறப்பட்ட உபதேசங்கள் அடங்கிய அவை நீங்கள் பயபக்தி உடையவர்களாவதற்காக இவற்றை அல்லாஹுவாகிய அவன் உங்களுக்கு ஏவுகிறான் என்று கூறுவீராக. ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون.
பின்னர் நன்மை செய்தோரின் மீது நமது அருட்கொடையை நிறைவு செய்வதற்காகவும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெளிவாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் மூசாவுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். தங்கள் இரட்சகனின் சந்திப்பை அவர்கள் விசுவாசம் கொள்வதற்காக வேண்டி இதனை நாம் இறக்கி வைத்தோம். وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. மனிதர்களே, இதுவும் வேத நூலாகும். இதனை நாம் இறக்கி வைத்துள்ளோம். இதன் நன்மைகள் பன்மடங்காக்கப்பட்டதாக பரக்கத்து செய்யப்பட்டதாகும். ஆகவே இதனை நீங்கள் பின்பற்றுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வினால் அருள் செய்யப்படுவதற்காக அவனுக்கு பயந்து பாவத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. இணை வைப்போரே, இரு கூட்டத்தினர்களாகிய யூத கிறிஸ்தவர்கள் மீதுதான் நமக்கு முன்னர் வேதம் இறக்கப்பட்ட இறக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அதனை படிக்கவும் படித்து கேட்கவும் முடியாமல் பராமுகமானவர்களாகி விட்டோம் என்று நீங்கள் கூறாதிருப்பதற்காகவும். أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. அல்லது நிச்சயமாக நாங்கள் எங்கள் மீது ஒரு வேதம் இறக்கப்பட்டிருந்தால் அவர்களை விட மிக்க நேர்வழியில் நாங்கள் இருந்திருப்போம் என்று நீங்கள் கூறாதிருப்பதற்காகவும், இப்பொழுது உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான ஆதாரமும் கிருபையும் கொண்டதுமான வேதம் வந்துவிட்டது. ஆகவே எவர் அல்லாஹுடைய இத்தகைய வசனங்களை பற்றிலிருந்து விலகிக் கொள்கிறாரோ அவரை விட மிகுந்த அநியாயக்காரர் யார்? நம்முடைய வசனங்களிலிருந்து இவ்வாறு விலகிக் கொள்கின்றவர்களுக்கு அவர்கள் விலகி கொண்டதன் காரணமாக நாம் கொடிய வேதனையை கூலியாக கொடுப்போம்.
هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون. மலக்குகள் அவர்களிடம் நேரில் வருவதையோ அல்லது உம் இரட்சகன் வருவதையோ அல்லது உம்முடைய இரட்சகனின் அத்தாட்சிகள் சில வருவதையோ தவிர வேறெதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? உம் இரட்சகனின் சில அத்தாட்சிகள் வரும் அந்நாளில் அதற்கு முன்னர் விசுவாசம் கொள்ளாதிருந்து அல்லது விசுவாசம் கொண்டிருந்தும் அதன் ஈமானில் எந்த ஒரு நன்மையையும் சம்பாதிக்காதிருந்த எந்த ஆத்மாவிற்கும் அது அந்நாளில் கொள்ளும் விசுவாசம் யாதொரு பலனையும் அளிக்காது. ஆகவே அவர்களிடம் அப்பெரிய அத்தாட்சியை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், நிச்சயமாக நாம் எதிர்பார்த்திருப்பவர்களாவோம் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் அன்ஆமின் நூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம் வரை இவ்வாறு பல ஏவல்களையும் விலக்கல்களையும் அவனது போதனைகளையும் கூறியிருப்பதை நாம் காணலாம். இங்கே இணை வைப்பதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை ஏவி இருக்கின்றான். உணவுக்காக பயந்து கொலை செய்வதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். எந்த நேரத்திலும் உரிமையின்றி எந்த உயிரையும் போக்குவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அளவு நிறுவைகளிலே நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் அவனது சக்திக்கு மேலால் எதனையும் அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அல் குர்ஆன் என்பது நேரான வழி. அதனை விட்டுவிடுகின்ற போது பல பிளவுகளும் குழப்பங்களும் ஆவதற்கு காரணமாக அமைந்துவிடும். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விடயங்களை இந்த வசனங்களை கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு உண்மையான செய்தியை நமக்கு எத்தி வைத்து அதனை உண்மைப்படுத்துகின்ற போது கூறுகின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யஹ்யா இப்னு ஜக்கரியா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் யஹ்யாவுக்கு ஐந்து விடயங்களை அல்லாஹ் கட்டளையிட்டான். அதனை அவர்கள் வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். பனு இஸ்ரவேலர்களுக்கு அதனை எத்தி நட எத்தி வைக்க வேண்டும். அந்த எத்தி வைக்கப்பட்ட விடயத்தை அந்த மக்கள் செயலாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்.
யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அதனை எத்தி வைப்பதற்கு தாமதித்து விட்டார்கள் அல்லது தாமதமாகிவிட்டது. இந்த நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஞாபகம் ஊட்டுகிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஐந்து விடயங்களை கட்டளையிட்டிருக்கின்றான் அல்லவா, இதனை நீங்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் அல்லவா என்று கூறிய போது, இதனை நீங்கள் எத்தி வைப்பீர்களா அல்லது நான் எத்தி வைக்க விட்டுமா என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபோது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னை விட நீங்கள் எத்தி வைப்பதில் முந்திவிட்டீர்கள் என்றால் அல்லாஹுடைய கோபம் என் மீது இறங்கி விடுமோ என நான் அச்சப்படுகின்றேன் என்று உடனடியாக மக்களை பைத்துல் மக்திஸுக்கு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே மக்கள் அனைவர்களையும் ஒன்று கூடுமாறு அறைகூவல் விடுக்கின்றார்கள். பள்ளியிலே மக்கள் நிரம்பி வழிந்து விட்டது. மக்கள் எல்லாம் பள்ளியிலே உயரமான இடங்களிலே அமர்ந்து என்ன கூறப் போகின்றார் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஐந்து விடயங்களை கட்டளையிட்டிருக்கின்றான், அவைகளை நான் எனது வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அதே போன்று உங்களுக்கு நான் அதனை முதலாவது அல்லாஹுக்கு நீங்கள் அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்த வேண்டும், அவனை வணங்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த விடயத்தின் மூலமாகவும் அவனுக்கு நீங்கள் இணை வைத்து விடக்கூடாது. அதற்கு உதாரணமாக அவர்கள் ஓமானம் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் தனது தங்கம் வெள்ளி தனக்கு சொந்தமான பொருளினால் ஒரு அடிமையை காசுக்கு வாங்குகிறான். அந்த அடிமையை வாங்கி அவனுக்கு தேவையானவைகளை எல்லாம் ஏற்பாடு செய்து தனது வேலைகளை கவனிக்குமாறு கூறி அந்த வேலையின் பிரதிபலனை எனக்கு கொடுக்குமாறு அவன் கட்டளையிடுகின்றான். அந்த அடிமையோ எஜமானனுடைய அந்த பொருளீட்டல் மூலமாக அவன் சம்பாதித்து எஜமானனுக்கு கொடுப்பதற்கு பதிலாக வேறு ஒருவருக்கு அதனை அவன் கொடுப்பான் என்றால் இதனை யார்தான் ஏற்றுக்கொள்வார்கள்? அதே போன்றுதான் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை படைத்து உங்களுக்கு உணவளித்து அவனையே வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்க அவனுக்கு மாற்றமாக நீங்கள் எவ்வாறு இணை வைக்க முடியும்? இரண்டாவது, அமரக்கும் பிஸ்ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுமாறு உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். நீங்கள் தொழுகின்ற போது உங்களது முகத்தை கிப்லாவின் திசையை விடுத்து நீங்கள் வேறு பக்கம் திருப்பி விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த அடியானுடைய முகத்தை அல்லாஹ் உற்று நோக்குகிறான். அவன் தொழுகையிலே தன்னை அங்கும் இங்கும் திரும்பாமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய திருமுகம் அவனை நோக்கி இருக்கிறது. அவன் ஒரே குறிக்கோளுடன் எந்தவித சிந்தனைகளும் இல்லாமல் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய முறையிலே ஹுஷுவான முறையிலே பயபக்தியுடன் தொழுகின்ற போது அல்லாஹுடைய திருமுகம் அவனை நோக்கி இருக்கிறது என்று ஓமானம் கூறினார்கள். மூன்றாவது, அமரக்கும் பிஸ்ஸியாம், நோன்பை நோட்குமாறு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இந்த நோன்பு நோட்பதை பற்றி ஓமானம் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் அவனிடத்திலே ஒரு பை இருக்கிறது, பாதுகாக்கா பாதுகாப்பாக வைப்பதற்கான ஒரு கீஸ் பேக் இருக்கிறது. அந்த பையினுள் அவன் கஸ்தூரி போன்ற நறுமணங்களை வைத்திருக்கின்றான். இந்த நறுமணங்களுடைய அந்த வாடையை நுகர்வதற்காக அனைவர்களும் அந்த வாடையை நுகர வேண்டும் என்று ஆசை கொள்வார்கள். இதே போன்றுதான் இதனை விட நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துருவாடை அல்லாஹ்விடத்திலே இந்த கஸ்தூரியை விட மிகவும் நறுமணமிக்கதாக என்று நோன்புனுடைய பெருமதியை உதாரணப்படுத்தினார்கள். நான்காவதாக, நிச்சயமாக அல்லாஹ் தர்மத்தை சதக்காவை கடமையாக்கி இருக்கின்றான். அது எவ்வாறென்றால், ஒரு மனிதனை எதிரிகள் சிறைப்பிடித்து விட்டார்கள். அவனுடைய இரண்டு கைகளையும் கழுத்தைக்கு மேலால் கட்டி அவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வருகின்ற போது அந்த மனிதன் அவர்களை பார்த்து கூறுகின்றான், என்னை விட்டு விடுங்கள், உங்களுக்கு தேவையான அந்த மீட்பு தொகையை, நீங்கள் கேட்கின்ற தொகையை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன், கொடுத்து விடுகின்றேன். அது சொற்பமாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, எனது முழு சொத்தும் அதற்கு ஈடாக இருக்குமாக இருந்தாலும் அதனை தந்து விடுவேன் என்று கூறுகின்ற போது அவனை அந்த எதிரிகள் விட்டு விடுகின்றார்கள். இதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்மத்தின் மூலமாக தர்மம் செய்யக்கூடிய மனிதன் அந்த நரகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவனாக இருப்பான் என்று உபமானம் கூறினார்கள். ஐந்தாவதாக, அமரக்கும் பிதிக்ரில்லாஹி கசீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யுமாறு, நினைவு கூறுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் என்று கூறினார்கள். அதற்கு உவமானம் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் எதிரிகளை விட்டும் பாதுகாப்பு தேடி ஒரு தொலை தூரத்துக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றான். எதிரிகளோ அவனை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த அடியான் எதிரிகளை பயந்து பயணித்த மனிதன் அவனுக்கு பாதுகாப்பான ஒரு கோட்டையினுள் நுழைந்து தன்னை பாதுகாத்து கொண்ட மனிதன் அவன் தன்னை எதிர்கொண்டு பாதுகாத்து கொண்டான். இதே போன்றுதான் நிச்சயமாக ஒரு அடியான் அல்லாஹுடைய திக்ரின் மூலமாக, அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக ஷைத்தான் என்ற அந்த எதிரியிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வான் என்று ஓமானம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் உங்களுக்கு ஐந்து விடயங்களை கட்டளையிடுகின்றேன். அவைகளை நான் எனது வாழ்விலே எடுத்து நடப்பதோடு உங்களுக்கும் அதனை வாழ்வில் எடுத்து நடக்குமாறு ஏவுகின்றேன் என்று கூறிவிட்டு கூறினார்கள். அதில் முதலாவது, நீங்கள் முஸ்லிம்களுடைய ஜமாஅத், அந்த முஸ்லிம்களுடைய அந்த கூட்டத்தினரை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களை விட்டு ஒரு நோ ஒருபோதும் பிரிந்து விடாதீர்கள். அதே போன்று இமாமுக்கு தலைவருடைய கட்டளைகளை கேட்டு அதே போன்று அதனை வாழ்விலே எடுத்து நடங்கள். மேலும் ஹிஜ்ரத் செய்யுங்கள். ஐந்தாவதாக ஜிஹாத் செய்யுங்கள், அல்லாஹுடைய பாதையில அறப்போர் செய்யுங்கள் என்று ஐந்து விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம்களுடைய அந்த ஜமாஅத்தை பின்பற்றுவது, தலைவருடைய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பது, அதனை வாழ்வில் எடுத்து நடப்பது, ஹிஜ்ரத் செய்வது, ஜிஹாத் செய்வது போன்ற இந்த ஐந்து விடயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றேன் என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஐந்து விடயங்களையும் இந்த ஐந்து விடயங்களையும் சேர்த்து நமக்கு கூறியிருக்கின்றார்கள். எவனொரு மனிதன் முஸ்லிம்களுடைய அந்த ஜமாஅத்தை, கூட்டத்தை விட்டும் ஒரு சொற்ப ஒரு நொடிப்பொழுதேனும் அல்லது ஒரு முழம் அளவேனும் பிரிந்து விடுகின்றானோ அவன் இஸ்லாமிய உறவிலிருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றான், இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவனாக கருதப்படுகின்றான். ஜாஹிலியா கால வரைமுறைகளை யார் வாதாடுகின்றார்களோ அவர்களுடைய உடல் நரகத்துக்குத்தான் சொந்தமானதாகும். அப்போது அல்லாஹின் தூதர் அவர்களே, சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அந்த மனிதர் நோன்பு நோற்று தொழுகையை நிறைவேற்றினாலுமா என்று கேட்டபோது, ஆம், அவன் தொழுது நோன்பை நிறைவேற்றினாலும் கூட, அவன் முஸ்லீம் என்று பெயரளவிலே பெயர் தாங்கி இருந்தாலும் கூட, எப்போது அவன் இந்த முஸ்லீமுடைய உம்மாவை விட்டும் அப்புறமாகின்றானோ, தூரமாகின்றானோ, அவன் ஒரு பாரதூரமான நிலைக்கு ஆளாவான் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை முஸ்லிம்கள் என்றும் முஃமின்கள் என்றும் பெயரிட்டுள்ளான். எனவே முஸ்லிம், மோமின் என்ற அந்த பெயர்களுக்கு உகந்ததாக அல்லாஹுடைய அடியார்கள் இருக்க வேண்டும். அதுதான் அந்த வார்த்தைக்கு செயல் உண்மையானதாக, நம்பகத்தன்மையாக அமையும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிவிட்டு அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை கூறுகின்றார்கள். உலாஇக அல்லதீன ஹதல்லாஹு ஃபபிஹுதாஹு முக்ததி. இவ்வாறு முஸ்லிம் முஃமின் என்று பெயர் பெற்று அதன்படி வாழக்கூடியவர்கள்தான் அல்லாஹுடைய நேர்வழியை பெற்றவர்கள். எனவே அவர்களுடைய வழிமுறைகளிலே நீங்களும் பின்பற்றுங்கள். அதற்காக நான் உங்களிடத்திலே எந்த கூலியையும் கேட்கவில்லை. எனவே நிச்சயமாக இது உலகத்தாருக்கு ஒரு நினைவூட்டலாக அமைந்திருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உங்களது சக்திக்குட்பட்ட முறையில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹும் அவனது தூதரும் ஏவிய விடயங்களை வாழ்விலே எடுத்து நடவுங்கள். வெற்றி பெறுவீர்கள், ஈடேற்றம் அடைவீர்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான் என்று முதலாவது குத்துபாவை நிறைவு செய்த இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுமாறு தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு ஒரு உருக்கமான ஒரு விடயத்தை கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இழிவு என்பதும் கௌரவம் என்பதும் அந்த அடியானுடைய செயல்களை பொறுத்துத்தான் மட்டிடப்படுகிறது. அவனுடைய செயலை பொறுத்து அவன் கௌரவம் அடைகின்றான், அவனுடைய கீழ்த்தரமான செயல்களை கொண்டே அவன் இழிவடைகின்றான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு விளங்கப்படுத்துகிறார்கள். இதா தபாயஅதும் பில் ஈனா வஅഖல்தும் அத்னாபல் பகரி வரதீதும் பிஸ்ஸர்இ வதரக்துமுல் ஜிஹாத். அதாவது ஈனா என்ற வியாபார முறையில் உடன்படிக்கை செய்து மாடுகளுடைய வாள்களை பிடித்து அதனூடாக உழுது விவசாயம் செய்து அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதை நீங்கள் விட்டு விடுவீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இழிவையும் கேவலத்தையும் அல்லாஹ் தந்து விடுவான். எதுவரைக்கும் என்றால் நீங்கள் உங்களது மார்க்கத்தின்பால் மீண்டு வரும் வரை உங்களுக்கு இழிவு கேவலம் இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஈனா என்பது ஒரு வியாபார முறை. வியாபாரம் என்ற போர்வையிலே நடைபெறக்கூடிய ஒரு உடன்படிக்கை. உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு பொருளை பத்தாயிரம் ரியாலுக்கு வாங்குகிறார். இதனை தவணை அடிப்படையில் வாங்குகின்ற போது அதனுடைய விலை பத்தாயிரம் ரியாலாக இருக்கிறது. இந்த வியாபாரி இந்த பொருளை பத்தாயிரம் ரியாலுக்கு விற்றுவிட்டு உடனடியாக அந்த பொருளை அவர் ஒன்பது ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்பது ஒன்பது ஆயிரம் ரியாலுக்கு ஆயிரம் ரியால்கள் குறைத்து அவர் அந்த மனிதரிடத்திலே வாங்குகிறார். ஆனால் பார்க்கின்ற போது ஒரு வியாபார உடன்படிக்கை போன்றிருந்தாலும் அதிலே ஒரு பெரிய சூழ்ச்சி அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது தடுக்கப்பட்ட வியாபாரமாக இருக்கிறது. தவணை முறையிலே அவர் பத்தாயிரம் ரூபாய்களுக்கு வித்துவிட்டு அதே மனிதரிடத்திலே அவர் அந்த பொருளை ஒன்பதாயிரம் ரியாலுக்கு ஆயிரம் ரியால் குறைத்து வாங்குவது என்பதுதான் இந்த ஈனா என்ற வியாபார உடன்படிக்கை முறையாக இருக்கிறது. இது மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு முறையாக இருக்கிறது. இரண்டாவதாக, வயல்களை உழுவதற்காக மாடுகளை மனிதன் பயன்படுத்துகின்ற போது அதனுடைய பின்புறத்தில் இருந்துதான் அதனுடைய வாள்களை பிடித்து அதனை உழுவதற்காக அவன் ஓட்டி கொண்டிருப்பான். அதனூடாக அவன் விவசாய விவசாயம் செய்வான். எனவே இவைகளை நீங்கள் உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சதாவும் இவ்வாறு உலகத்திலே மதிமயங்கி மறுமையை மறந்து விடுவீர்கள் என்றால் இதனூடாக ஜிஹாத், அல்லாஹுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை விட்டு விடுவீர்கள் என்றால் இந்த செயல்களின் காரணமாக ஈனா என்ற வியாபார முறை, அதே போன்று உலகத்திலே மதிமயங்கி மறுமையை ஒட்டுமொத்தமாக மறந்து விடுவது, அறப்போர் செய்வதை விட்டு விடுவது, இவைகளை விட்டுவிட்டால் அல்லாஹ் உங்களுக்கு கேவலத்தையும் இழிவையும் உங்களுக்கு கடமையாக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்வதை நாம் காணலாம். எனவே இவ்வாறாக இழிவாக்கப்பட்ட ஒரு சமூகம், ஒரு கேவலமாக்கப்பட்ட ஒரு சமூகம் மீண்டு வர வேண்டும் என்றால் அந்த மீட்சிக்காக எத்தனையோ வழிமுறைகளை அவர்கள் தேடலாம். எத்தனையோ பொருளாதார ரீதியாக அல்லது அரசியல் ரீதியாக அல்லது போர்முனை ரீதியாக பல வழிகளில் அவர்கள் மீண்டு வருவதற்காக முயற்சிக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இழிவிலிருந்து மீட்சி பெறுவது, கேவலத்திலிருந்து கௌரவம் பெறுவதற்கான முறையான வழி, முறையான வழிவகைகள் என்னவென்றால் நீங்கள் மார்க்கத்தின் பால் மீண்டு வருவதுதான் என்று இலகுவான முறையிலே நமக்கு தீர்வை தந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே கேவலப்பட்ட சமூகம், அவமானப்பட்ட சமூகம் அந்த அவமானத்திலிருந்து கேவலத்திலிருந்து கௌரவத்தை நோக்கி, சங்கையை நோக்கி, மகிமையை நோக்கி மீள வேண்டும் என்றால் அவர்கள் மார்க்கத்தின் பக்கம் மீள வேண்டும், திரும்பி வர வேண்டும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையிலே இந்த ஹதீஸ் காலத்திற்கு பொருத்தமான மிகவும் தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், இவைகளுக்கு விமோசனங்கள், தீர்வுகளை பெற வேண்டும் என்றால் உண்மையாக மார்க்கத்தின் பால் மீள வேண்டும். அதன் அதிலேதான் முழுமையான தீர்வு இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு நினைவூட்டுகிறது. அதே போன்று இந்த ஹதீஸிலே மாடுகளை பயன்படுத்தி வயல்களை உழுது விவசாயம் செய்வதென்பது ஒரு கேவலமான விடயம் அல்ல. மாறாக அதுவே அவனுடைய சதா முயற்சியாக இருந்து உலகத்திலே உலக ஆசையிலே மூழ்கி மறுமையை மறப்பதற்கு மனிதர்களுக்கு புரியக்கூடிய உபமானங்களை உதாரணங்களை நபி அவர்கள் கூறியிருப்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே என்னென்ன கட்டளைகளை கட்டளையிட்டிருக்கின்றானோ, என்னென்ன தடைகளை தடை விதித்திருக்கின்றானோ, எவைகளை வாழ்விலே எடுத்து நடக்குமாறு உபதேசம் செய்திருக்கின்றானோ அவைகளே வாழ்விலே எடுத்து நடப்பதோடு என்னென்ன வியாபாரங்கள், என்னென்ன செயல்பாடுகள், என்னென்ன நடவடிக்கைகள் நமது கேவலத்துக்கும் அவமானத்துக்கும் இழிவு நிலைக்கும் காரணமாக இருக்கிறதோ அவைகளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு இஸ்லாம் காட்டக்கூடிய அல்லாஹும் அவரது தூதரும் நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய அந்த வழியை பின்பற்றி உண்மையான இறை விசுவாசியாக வாழ்ந்து நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு.